வணக்கம் நண்பர்களே, மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் வடபழனி முருகர் கோயில் போயிருந்தேன். அங்கே கொஞ்சம் வீடியோஸ் எடுத்தேன், அதுதான் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கிறேன். என்ட்ரன்ஸில் இங்கே அந்த தல வரலாறு பற்றி பெயிண்டிங் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், அது எடுத்தேன். ஆவரேஜான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு. ஆனால் முருகரை சூப்பராக பார்க்க முடிஞ்சது, தரிசனம் பண்ண முடிஞ்சது, அதுதான் கிரேட்டு. செம தரிசனம். அவ்வளோ கிட்ட நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் வடபழனி முருகர். செகண்ட் டைமோ தேர்ட் டைமோ போகிறேன், பட் இந்த மாதிரி தான் இவ்வளோ கிட்ட பார்த்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். செம தரிசனம், சூப்பர் தரிசனம். இது வந்து தல வரலாறு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு அந்த தளத்தில் இருக்கிற பெயிண்டிங்ஸ்லாம் சரியாக இருந்தது, நல்லா இருந்துச்சு சூப்பராக. முருகர், அப்புறம் வந்து ஆறுபடை வீடு கொடுத்த இது வந்து விநாயகர், வரசக்தி விநாயகர், விநாயகர் டெம்பிள். அப்புறம் சிவன், ஒரு சிவலிங்கம் இருந்தது. அப்புறம் கொடிமரம். எனக்கு இன்னும் வீடியோ எடுக்கிற மாதிரி வெக்கமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தேன். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வந்தோம்னா மூலவர் வந்து கொஞ்சம் தேங்காயெல்லாம் உடச்சிருந்தாங்க. அம்மன் சன்னதி, அப்புறம் வந்து சண்முகநாதர், அப்புறம் வள்ளி தெய்வானை சமேத முருகர் இருந்தது. அங்கே ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. பாருங்க, தான் மூலவர் உற்சவர். இது உற்சவர்கிட்ட தான் அர்ச்சனை பண்ணுறாங்க. மூலவர்கிட்ட வெறும் தீப ஆராதனை மட்டும்தான். மூலவர்கிட்ட எடுக்கலான்னு பார்த்தேன், அது வந்து அச்சமாக இருந்துச்சு சொன்னேன் இல்லைங்களா, ஏதாச்சும் சொல்லிருவாங்களோன்னு பயம். ஜூம் பண்ணாலும் உருவம் தெரியல பாருங்கள், ஜூம் தான் பண்ணேன். அப்புறம் அங்கே வடபழனி முருகர் கோவில் மாடல் இருந்தது.
இந்த மாடலில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு மெயின் என்ட்ரன்ஸ் தான் கோபுரம், 4 கோபுரம் சுற்றி. இங்கேருந்து உற்சவர் தெரிஞ்சார். உற்சவர் எடுத்துனா இது உற்சவம் வர அந்த இதெல்லாம் புறப்பாடு வந்தால் வாகனங்கள்லாம் பல்லாக்கு. அப்புறம் இந்த பக்கம் உட்கார்ந்த மக்கள் அங்கே ஒரு பெயிண்டிங் வேலைப்பாடெலாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்தேன். என்னால் முடிஞ்சது மொபைல் வச்சு நம்ம எடுக்க முடிஞ்சது வரையும் எடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சம் கவர் பண்ணேன். இன்னும் நல்ல தரிசனம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, அதை நம்ம நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். நீங்களும் பார்த்து முருகரை தரிசனம் பண்ண பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep support me friends. Support பண்ணிட்டு தான் இருக்கீங்க. Thank you friends. வாழ்க வளர்க.